வந்தாரான்றவர் இன்னைக்கு நாங்க கேட்கிறோம், எங்க எங்க ஐயா இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டா என்ன யாரும் பார்க்க மாட்டாங்க. செக்ரட்டரியேட் கட்ட கண்ட்ரோல்லே இருக்குது எல்லாம். தலைமைச் செயலகம் தான் இன்னைக்கு தனியா செயல்படுது, ஆளுநர் தனியா செயல்படுறாரு. இப்படி எல்லாம் இன்னைக்கு சொல்றீங்களே, அன்னைக்கு எதுக்கு மோடி எல்லாத்தையும் பாத்துக்குவார் பாத்துக்குவாரு? நீங்களே மோடி வந்து எதை பார்த்தாரு? புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கக்கூடிய பொது சொத்துக்களை தனியாருக்கு மாற்றுவதுதான் மோடி பார்க்கக்கூடிய வேலை. இங்க இருக்கக்கூடிய புதுச்சேரி மக்கள் அனுபவித்து நாங்க உருவாக்கி புதுச்சேரி மாநிலத்துல இங்க இருக்கக்கூடிய மக்கள் பெரியவங்க நிறைய பேர் தெரியும். மின் உற்பத்தி நிலையம் இதே தொகுதியில் தான் இருந்தது. எது உப்பளம் தொகுதியில் இருந்தது. ரெலேன்னு சொல்லிட்டு ஒரு இடம். அங்க இருந்து நம்ம புதுச்சேரி மாநிலத்துக்கு நாமளே மின்சாரத்தை உற்பத்தி செய்து அளித்த வரலாறு இருக்கு. ஆனா இன்னைக்கு இதே மின்துறையில எவனா கார்பரேஷன் வந்து மாசத்துக்கு ஒரு தடவை அவன் உட்காந்து மீட்டிங்கை போட்டு இதான் மின் கட்டணம்னு சொல்லிட்டு முடிவு பண்றான். நம்ம போய் அங்க தடுக்கிறதுக்கு போனோம்னு வச்சுக்கல, தடுத்துட்டோம் நாங்க நிறுத்திட்டோம் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு போவான். போன ஒரு மாசத்துல மின்துறையுடைய கட்டணம் வந்துடும். இங்க புதுச்சேரி மாநிலத்துல இப்படி ஒரு மின் கட்டண உயர்வு நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு மதிப்பிற்குரிய உருளையன்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய அண்ணன் நேரு அவர்களோடு பல்வேறு சமூக அமைப்புகள் ஒன்று சேர்ந்து மின்துறை இயக்குநர்கிட்ட போனோம். இயக்குநர்கிட்ட போயிட்டு, ஐயா இது மாதிரி மின் கட்டணத்தை நீங்க உயர்த்த போறீங்க, அதிகாரப்பூர்வமாக பத்திரிகை ஊடகங்களுக்கு செய்தி தராம நாங்க மாத்த மாட்டோம். ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாங்க, 6 மாச கட்டணத்தை ஒரே நேரத்துல நீங்க கட்டணத்தை சேர்த்து கட்டணும்ன்றாங்க. இப்ப வீதியில போறது பெரியவங்க சின்னவங்க இது யாருமே உங்க யாருக்கும் காதுல இப்போதைக்கு விழாது. கட்டண பில்லு ஒன்று வரும் பாருங்க, 6 மாசத்தோட பில்லை சேர்த்து ஐயோ அம்மா ஐயோ ஐயோன்னு சொல்லிட்டு அழுகக்கூடிய நிலைமைக்கு இங்க இருக்கக்கூடிய பொதுமக்களை கதற விடக்கூடிய நிலையை இந்த புதுச்சேரி அரசு செய்திருக்குது. இன்னைக்கு கரண்ட் இல்லாம ஒரு நாள் நம்மளால இருக்க முடியுமா? கரண்ட் இல்லாம இன்னைக்கு முழுக்க முழுக்க மின்சாரத்தை நம்பி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய புதுச்சேரி மாநிலத்துல இன்னைக்கு மின்துறை கட்டணத்தை சாதாரணமா மீட்டர் பில்லுன்னு சொல்லி போட்டு வீட்டுல உட்கார்ந்து அழகா சருகு சருகுன்னு அவன் ஆபீஸ்ல உட்கார்ந்து கட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். மக்களுடைய நிலைமை என்ன ஆகுது? யார் சிந்திக்க போறீங்க இது சம்பந்தமா? ஆட்சி அதிகாரத்துல உங்களை இதற்காக அனுமதிச்சு உட்கார வைக்கிறதுக்கு இதுக்காக ஓட்டு போட்டாங்க புதுச்சேரி மக்கள் அப்படின்ற கேள்விக்கு பதில் தரணுமா இல்லையா? ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவங்க பதில் தரனால இருக்கிற அமைச்சர்லாம் ஒன்று சேர்ந்து பேட்டி கொடுக்குறீங்க. என்னன்னு அமைச்சர்லாம் ஒன்று சேர்ந்து மின் கட்டண உயர்வு நாங்க உயர்த்தல, நீங்க உயர்த்தல, அப்புறம் என்ன மயிருக்குடா உயர்ந்துன்னு கேட்கணும்ல. நம்ம ஓட்டு போட்டு நம்ம வேலைக்கு வச்ச ஆளுங்க அவங்க. எம்எல்ஏனா யாரு? இருக்கக்கூடிய மக்கள், பொதுமக்கள் நம்ம ஓட்டு போட்டு தேர்வு செஞ்சு சட்டமன்றத்துக்கு அனுப்பி என்னால வந்து பேச முடியாது நீ போய் பேசு அப்படின்னு அனுப்பக்கூடியவங்க சட்டமன்றத்தில் உட்காந்து கூட்டணி உட்காந்துருக்கீங்க.
அப்ப இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதார நிலைமை என்ன ஆகுது? எத்தனை பேர் இன்னைக்கு வீதியில இறங்கி கேள்வி கேட்கறீங்க? ஆளுங்கட்சியில இருந்துன்னா மக்கள் பாதிக்கிற விஷயத்தை கேட்க மாட்டீங்களா? கரண்ட் பில் வந்து எதிர்கட்சியில் இருக்கிறவங்க மட்டும்தான் வருமா? இல்ல சுயேட்சை எம்எல்ஏ மட்டும்தான் வருமா? இல்ல சுயேட்சை எம்எல்ஏ தொகுதிக்கு மட்டும்தான் நீங்க பில்லு கொடுப்பீங்களா? ஆளுங்கட்சியுடைய மக்களுடைய அமைச்சர்கள் இருக்கக்கூடிய தொகுதிக்கு பில்லு வராதா? அப்படிப்பட்ட கேடுகட்ட நிலைமையில புதுச்சேரி மக்களை தள்ளி இருப்பது என்பது வேதனைக்குரிய விஷயம். இங்க வீதியிலிருந்து எங்களது கண்ணியமான இந்த பரப்புரை பயணத்தை ஆங்காங்கே இருக்கக்கூடிய வியாபார பெருமக்கள், இருக்கக்கூடிய பெற்றோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் எல்லாம் கேட்டுக்கிறீங்க. இது எங்களுடைய போராட்டமாக மட்டும் மாறிவிடக் கூடாது. இருக்கக்கூடிய இயக்கங்களும் பொறுப்புள்ள அரசியல் தலைவர்களும் மட்டும் போராடக்கூடிய விஷயமா இது மாறிவிடக் கூடாது. இது ஒட்டுமொத்த மக்களுடைய எழுச்சியாக மாறணும். இது ஒட்டுமொத்த மக்களுடைய கேள்வியாக மாநிலம் முழுவதும் ஒலிக்கணும். எப்படா நீ எலக்ட்ரிசிட்டி பில்லை ஏத்துவன்னு சொல்லணும்? யாரை கேட்டுடா நீ ஏத்துவன்னு சொல்லணும்? பிரெஞ்சு ஒப்பந்தத்தை பற்றி பாருங்க. என் மாநில மக்கள் மீது எந்த ஒரு வரியை திணிப்பதாக இருந்தாலும் என் மாநில மக்களுக்கு நீ யாரு பிரெஞ்சுக்காரன் சொல்லிட்டு போனா இவன் வந்து நம்மள உரிமை கொண்டாந்ததுக்கு அப்புறம் இஷ்டத்துக்கு இவன் மாட்டிருக்கிறான். நம்மளுடைய உரிமை எல்லாமே போயிருக்குது, அடிப்படை உரிமை எல்லாமே. இன்னைக்கு கரண்ட் பில்லை எவனோ ஒருத்தவன் கமிட்டின்ற பேர்ல, கமிஷன் பேர்ல வரான். இங்க வந்து பிக்ஸ் பண்ணிட்டு இவ்வளவுதான் தொகை, இதை கட்டிதான் ஆகணும். கட்டிதான் ஆகணும்னா இவன் எல்லாம் நக்கின்னு உட்காந்து பாருங்க சட்டமன்றத்துல. அப்புறம் என்னதுக்கு உங்களுக்கு சட்டமன்றம்? மக்களுடைய வாழ்வை பற்றி சிந்திக்காதவர்களை அடையாளம் காண வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு. ஆளுங்கட்சியுடைய அழுக்கு முகத்தை வேறறுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதை பொதுமக்கள் நாம் உணர்ந்து இந்த மின்துறைக்கு எதிரான போராட்டம். நாங்க வந்து ஓட்டு கேட்க வரலைங்க, நாங்க அரசியல்வாதி கிடையாது, வீதியில் நின்று போராடக்கூடியவங்க. இன்னைக்கு இல்ல என்னைக்கும் போராடப்பா. 4 நாளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எம்பிசி, பிசி, பிசிஎம், இபிசி மக்களுடைய உள்ஒதுக்கீடு எடுத்தா 2 பேர் தலைமைச் செயலகத்துல போராடி வழக்கை பெற்று இன்னைக்கு அதை திரும்ப கொண்டு வந்திருக்கிறாங்க பாண்டிச்சேரியில. இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கு. எந்த ஆட்சியாளர்களும் அரசியல்வாதிகளும் அதை கொண்டு வரல. இங்க இருக்கக்கூடிய ஜனநாயகவாதிகள் மக்களுக்காக களத்தில் நின்று போராடக்கூடியவங்க. ஒரு சட்டம் இது தீர்ப்பு ஒன்று கொடுக்குறாங்க. 2 பேர் மக்களுடைய இடஒதுக்கீடு திருடுறான். அதை எதிர்த்து கேட்ட மதிப்பிற்குரிய திராவிட விடுதலை கழக தலைவர் அண்ணன் லோகாயப்ப மேலையும் 19 அமைப்பு தலைவர்கள் மேலையும் ஒரு வழக்கு போடுறாங்க. என்ன வழக்கு தெரியுங்களா? ஒரு வருஷத்துக்கு யாரும் போய் பேசக்கூடாதான். டேய், நீ நேத்து ஆர்டர் போட்டா நாங்க இன்னைக்கு பேசிட்டு நாயன்னு சொல்லிட்டு நாங்க பேசிட்டே இருப்போம். நீ என்ன பண்ற? நீ ஜெயில தூக்கி வைப்பியா? ஜெயில் எங்களுக்கு சிந்திக்க கூட அங்க போய் உட்காந்து அங்க இருக்கிற உங்களோட ஊழல்லாம் வெளில கொண்டு வருவோம். சிறைச்சாலை எப்படி இருக்குதுன்னு சொல்றதுக்கு அரசாங்கம் என்ன பூச்சாண்டி காட்டி மிரட்டி காட்டுறீங்களா? பொதுமக்களுடைய வயிற்றுல அடிக்கணும் நீங்க நினைச்சீங்கன்னா அவங்க குரல் வலையை பிடிக்கக்கூடிய அரசியலை இங்க இருக்கக்கூடிய சமூக ஜனநாயக இயக்கங்கள் செய்வார்கள் என்பதற்கு உதாரணமாகத்தான் இன்னைக்கு இந்த மாநில தழுவிய பிரச்சாரம். கடந்த இந்த 3 நாட்களா இந்த பிரச்சாரம் நடக்குது. இன்னும் 7 நாள் நடக்க போகுது. இன்னைக்கு நாளைய தினம் நேரு வீதி முனையிலிருந்து சட்டமன்றத்துக்கு விளக்கேற்றி போக போறோம். எட்டு போயிட்டு இந்த ராந்தல் விளக்கு எட்டு போயிட்டு ஏத்த போறோம் நாங்க. இருண்டு கிடக்கிற சட்டமன்றத்துக்கு நீ எத்தனை வழக்கு வேணா போடு, நீ எதை போட்டாலும் எங்களை அடக்க முடியாது. ஏன்னா எங்களுடைய ரத்தத்துல இந்த புதுச்சேரி மக்களுடைய உரிமையை தவிர, புதுச்சேரி மக்களுடைய உணர்வு விடுதலையை தவிர வேற எதுவும் கிடையாது. உங்களை மாதிரி ஆட்சி அதிகாரம் பணம் மயிறு மட்டைகளை ஆசைப்படுற கூட்டம் நாங்க கிடையாது. சமூக ஜனநாயகவாதிகள் எந்த நேரத்திலும் மக்களுக்காக களம் கண்டு போராடக்கூடியவங்க. தொடர்ச்சியாக போராடி கொண்டே இருப்போம். தயவு செய்து புதுச்சேரி அரசு உங்களுடைய இந்த தப்பான இந்த முடிவை மாற்றி இருக்கக்கூடிய மின் கட்டணத்தை குறைத்து எல்லா தொழிற்சாலையும் மூட்டு போட்டாங்க. தெரு தெரு கல்லூரியை திறந்து வச்சிருக்கீங்க. படிச்ச பிள்ளைங்களுக்கு ஒருத்தர் கூட வேலை கிடையாதுங்க. 20,000 பேரை கொள்ளைப்புறமா வச்சுக்கிறீங்க. வீடியோ ஓடுறா வெக்க கட்ட மான கட்ட புதுவை அரசு 20,000 பேரு கொள்ளைப்புறமா வேலைக்கு வச்சுக்கிறீங்க. நீதிமன்றத்தை கேட்டு நீதியரசர் காரி துப்புறாரு, என்னடா ஸ்டேட்டா இல்லையாடான்னு. வெக்க கெட்டு போய் அதிகாரத்தில் உட்காந்துருக்கீங்க. பொதுமக்களை இத இருக்கக்கூடிய ஜனநாயகவாதிகளோடு கைகோர்த்து, சமூக இயக்கங்களோடு கைகோர்த்து வரக்கூடியவர்களை நம்ம செருப்பு கட்டி அடிச்சாதான் அவன் திருந்துவானா. பொதுமக்கள் நாம் அதற்கு புரிய வேண்டும். இது உயர்ந்திருக்கக்கூடிய மின் கட்டணத்துக்கு எதிராக நாம் போராட வேண்டும். மாநிலத்தில் பறிக்கப்படும் உரிமைகளுக்கு எதிராக போராடணும். மாணவர்களுடைய இளைஞர்களுடைய உரிமைகளுக்கு எதிராக போராடணும். நம்ம அவங்களுடைய உரிமையை பெற்றுத்தர வேண்டியது, தலைமுறையை வாழ வைக்க வேண்டியது நமது கடமை என்று கூறி தொடர்ச்சியான இந்த பரப்புரை நடக்கும். நாளை நடக்கக்கூடிய பரப்புரையில இந்த கண்டன பரப்புரையை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஆன்றோர்களும் சான்றோர்களும் பெருந்திரளாக வந்து ராஜா திரையரங்கிலிருந்து உங்களது பங்களிப்பையும் தர வேண்டும். இது உங்களது பிரச்சனை, மின் கட்டண உயர்வு என்பது உங்களது பிரச்சனை என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பளித்த தோழமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.